ஏய் போடா அங்க நில்லுடா வா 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 ஆ ஆ ஆ மீரா வணக்கம் மீரா வணக்கம் மீரா வணக்கம் மீரா வணக்கம் புருசியா நான் உன்னை தெரிஞ்சு புருசியா நான் உன்னை தெரிஞ்சு மீரா வணக்கம் மீரா வணக்கம் மீரா வணக்கம் மீரா வணக்கம் கிண்ட கிண்டா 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 அம்பேத்கரை புரட்சியாளர் அவமதிப்பு செய்த அமித்ஷாவை அவமதி செய்த அமித்ஷா கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்

தமிழர் தமிழாக எதிர்ப்பு போராடுகிற போராடுகிறோம் விட்டு விட மாட்டோம் விட்டுவிட மாட்டோம் விட்டு விட மாட்டோம் விட்டு மாட்டோம்

அமித்ஷா விலக அமித்ஷாவை மத்திய மாவட்ட செயலாளர் நீதிமன்றம் நடைபெற முடியாது நீதிமன்றம் ંંરિં આહાહાહ સૌાહ સાહાહ સાહ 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 સા સમા પ�ા મહ સગ સચ સપ�હ કચહ எரிக்கை அமித்ஷாவே பதவி விலகு அமித்ஷாவே பதவி விலகுஸ் அமித்ஷாவே அமித்ஷாவே பதவி விலகு பதவி விலகு பதவி விலகு பதவி விலகு அமித்ஷாவை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சட்டத்தை அம்பேத்கரை எங்கள் கடவுள் அம்பேத்கரை அவர் அமேத்கர் நியாயம் தானித் அமித்ஷாவே

அப்படியே போயிடலாம் எனக்கு வெளியா இருக்கு